வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பசு கடையைத் திறந்த அடுத்த நிமிஷமே தினமும் உள்ளே வருது ஆனால் அதுக்கான காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷாக் ஆகிடுவீங்க பசு உள்ள வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வருத்தப்படாதீங்க ஏன்னா அதுவும் ஒரு கஸ்டமர் தான் என்ன கஸ்டமர்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஆமாங்க நம்ம மனுஷங்க சாதாரணமாக ஒரு துணியை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனா இருக்கும் கல்யாண காது குத்து அப்படி இல்லைன்னா பொங்கல் தீபாவளி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் நாம கடைக்கு போய் துணி எடுப்போம் ஆனா இந்த பசு தினமும் கடையை எப்படா துறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்குமா கடற்காரங்க கடையை தொடர்ந்த அடுத்த நிமிஷமே இந்த பசு உள்ள வருமா இது உண்மையாலுமே நடக்கிற சம்பவம் எங்க நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலம் கடப்பா ஜில்லாவில் இருக்கிற மைதுக்கூர் அப்படின்ற இடத்துல இருக்கிற சாய்ராம் ஸ்டோர்ன்ற ஒரு துணிக்கடையில் நடக்கிற தினசரி வாடிக்கையான சம்பவம் தான் இது இது உண்மையிலுமே நடக்கிற சம்பவம் தான் நீங்க சந்தேகம்னா கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்க சாய்ராம் ஸ்டோர்னு சொல்லி போட்டீங்கன்னாவே அதுல வரும் இந்த பசு தினமும் உள்ள வர்றதை கண்ட கஸ்டமர்ஸ் ஒரு சில பேர்லாம் இந்த பசு வந்து உள்ள வந்து நம்ம கடைக்குள்ள வந்து அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குது நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கார ஓனர் கிட்ட யதார்த்தமா ஒரு நாள் ஒரு கஸ்டமர் கேட்க அதுக்கு சரியான விளக்கத்தை கொடுத்திருக்காரு அந்த கடையோட முதலாளி ஏங்க எனக்கு மட்டும் இந்த பசு உள்ளே வரணும்னு என்ன ஆசையா என்ன ஆனால் இந்த பசு உள்ளே வந்ததுக்கான காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையிலுமே உங்களுக்கே ஒரு ஷாக்காக இருக்குன்னு சொல்லி அந்த கஸ்டமர்கிட்ட இந்த பசு எப்படி உள்ளே வந்தது தினமும் அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார் ஒரு நாள் நல்ல மழை பெஞ்சிகிட்டு இருக்குது சாயந்தர டைம் கடையில் வியாபாரம் கொஞ்சம் கூட இல்லை இந்த மழை பெஞ்சிகிட்டு இருக்கிற டைம்ல மாடு திடீர்னு ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லாமல் என் கடைக்குள்ள வந்துச்சு அந்த வந்த மாட்டை நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி ஓட்ட ஆரம்பித்தேன் ஆனால் அந்த மாடு மழைக்கு பயந்துக்கிட்டு என் கடையை விட்டு போகவே இல்லை என்னால் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு நான் தோத்து தான் போனேன் கடைசியாக அந்த மாடு கடையெல்லாம் ஈத்து சாத்தினத்துக்கு அப்புறம் இருட்ட போற டைம் வந்துருச்சு அப்புறம்தான் அந்த மாடு தன்னால வெளியில் போச்சு அதுக்கப்புறமா இந்த மாடு திருப்பி வராதுன்னு நினச்சிக்கிட்டு வழக்கம் போல அடுத்த நாள் கடையை திறந்தேன் ஆனால் இங்கதான் ஒரு அதிர்ச்சி காலையிலே என் கடைக்குள்ளே புகுந்துருச்சு என்னடாது மழைக்கு தான் உள்ள புகுந்தது இப்போ காலையிலே உள்ள புகுந்துருக்கேன்னு சொல்லி மறுபடியும் அந்த பசு மாட்டை எவ்வளவோ விரட்டுறதுக்கு முயற்சி பண்ண அப்போயும் அந்த பசு மாடு போகவே இல்லை இது டெய்லியும் வாடிக்கையாக வர ஆரம்பிச்சிடுச்சு எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல என் கடை ஊழியர்கிட்டையும் சொல்லியும் அந்த மாட்டை எவ்வளவோ விரட்டி பார்த்தேன் ஆனால் என் கடை அவங்க அந்த மாட்டுக்கு பிடிச்சி போச்சேனமோ தெரியல அது என் கடைக்குள்ளே வர ஆரம்பிச்சிடுச்சு வேற வழி இல்லாமல் அந்த மாடு பாட்டுக்கு வரும் காலையில் கதவை திறந்த அடுத்த நிமிஷமே கடைக்குள்ளே நுழையும் நாங்கள் ஃபேன் எல்லாம் போட்டு மாப்பெல்லாம் போட்டு துடச்சி ரெடியாக வந்து அந்த ஓட விடுவோம் அந்த மாடு திடீர்னு வந்து உள்ள அந்த மாடு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்ட மாதிரி அங்கேருந்து இருந்து வெளியில் கிளம்பி போயிடும் இது எங்க கடையில் டெய்லி நடக்கிற தினசரி வாடிக்கையாக போயிடுச்சு ஆனால் இந்த மாடு வந்ததுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில் விளக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்குது இப்போ சம்பவங்கள் எல்லாமே ஏன்னா இந்த மாடு முன்னாடி எனக்கு வியாபாரம் அவ்வளோவா ஒன்றும் பெருசா இல்லை இந்த மாடு எப்போ என் கடைக்கு உள்ளே நுழைஞ்சுதோ இருந்து எனக்கு வியாபாரம் ஓஹோன்னு போயிட்டு இருக்கு நல்ல வருமானம் கிடைக்குது அதையே ஒரு நல்ல சகுனமாக எடுத்துக்கிட்டேன்னா இந்த மாடு ராசியால தான் எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது இருந்து இந்த மாடு உள்ளே வர்றத நான் எந்த ஒரு தொழிலாளிகிட்டையும் மறுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அது பாட்டுக்கும் வரும் நாங்கள் ஃபேன் போடுவோம் அது பாட்டுக்கு சத்த நேரம் ரெஸ்ட் எடுக்கும் ஃபேனை ஆஃப் பண்ண அடுத்த நிமிஷமே இருந்து போய்டும் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காது இத்தனை நாளாக அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா இந்த மாடு யாருக்கும் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் கேட்டதுக்கு இது வரைக்கும் ஒருத்தர் கூட வந்து அது முட்டினதும் கிடையாது எந்த தொந்தரவும் கொடுத்ததும் கிடையாது அதனால தான் இந்த மாட்டை நாங்களே எதுவும் செய்யவே இல்லை அதுவா வரும் அதுவா போகும் எந்த ஒரு தொந்தரவும் யாருக்கும் கொடுக்காது இந்த மாடு வந்ததுக்கு அப்புறம் நல்ல ராசி அப்படின்றதால என் கடையோட பேரையே இந்த மாடோட புகைப்படத்தை எடுத்து வைக்கலாம்னு சொல்லி முடிவே பண்ணியிருக்கேன் அப்படி இந்த பேர் போன இந்த மாட்டை ஏன் வந்து நான் கடையை விட்டு வெறட்டணும்னு சொல்லி சொல்றீங்க இப்போ சொல்லுங்க இந்த மாட்டை நான் டெய்லியும் ஏன் விடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த முதலாளி ஆனவர் அந்த கஸ்டமர்கிட்ட எல்லா விளக்கத்தையும் சொல்லியிருக்காரு இருந்து அந்த முதலாளியோட பேர் வழங்க ஆரம்பிச்சிச்சு அந்த கிராமத்து மக்கள் இதை ஆச்சரியமாக பார்க்க ஆரம்பிச்சாங்க அது மட்டும் இல்ல துணி கடைக்கு வர்ற எல்லாருக்குமே துணி வாங்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கையில் மஞ்சள் குங்குமத்தை கொடுக்குறாங்க இந்த மாடு தெய்வீகமான மாடு அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமத்தை பூச சொல்றாங்க அதுவும் வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் இல்லாமல் அதை பூசிட்டு போறாங்க எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கறது இல்லை எந்த ஒரு கஸ்டமர் கிட்டையும் அந்த மாடு சினுங்காது முட்டாது எதுவுமே செய்யாது அமைதியா சாதுவா படுத்திருக்கிற மாடு அப்படி இந்த பேர் போன மாட்டால அந்த பகுதி மக்கள் மாட்டுக்கடை மாட்டுக்கடை மாட்டு துணி கடைன்னு சொல்லி எல்லாருமே கூப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி ஒரு பேரும் சாய்ராம் ஸ்டோருக்கு கிடைச்சிடுச்சு இந்த மாடு செஞ்ச காரியத்தை உண்மையிலுமே நீங்க பாத்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஆந்திரா பகுதியில் போன இந்த பகுதிக்கு கடப்பா ஜில்லாவில் இருக்கிற இந்த சாய்ராம் ஸ்டோருக்கு யாராவது ஆல்ரெடி விசிட்ல போயிருந்தீங்க அப்படின்னா அந்த மாட்டை கண்டிப்பா நீங்க பாத்துருக்க வாய்ப்பு உண்டு அப்படி யாராவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லியும் பாருங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்